அந்த இசைத்தமிழனுடைய வரலாறுகள் சம்பந்தமாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. நாடி தேடி தொழுவார் நாடி தேடி தொழுவார்வால் நாணத்தாக திரிவே நோ நாடி தேடி தொழுவார்வால் நாணத்தாக திரிவேனோ. ஞானசம்பந்தர் பாடிய இசை இசைத்தமிழ்னு சொல்லுவோம். நாவுக்கரசர் பாடினது தமிழ் இசை. சலம்புவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் என்று சொல்றார். தமிழோடு இசை பாடல்னா அவர் பாடிய இசை வந்து தமிழ் இசை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியது நாடகத்தமிழ். சிவபெருமான் வந்து சுந்தரரை தோழவன் தோழனாக ஆட்கொண்டார். ஏழிசையாய் இசைப்பயனாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி மாழை ஒண்கண் பறவையைத் தந்து ஆண்டானே அப்படின்னு அந்த ஏழிசையாய் இசைப்பயனாய் என்னுடைய தோழனுமாய்ன்னு அந்த வார்த்தையை அங்கே பாடலில் பதிவு பண்ணுறார். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. இவங்க காலம் ஆறாம் நூற்றாண்டு பிற்பகுதி, ஏழாம் நூற்றாண்டு முற்பகுதி. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சமகாலத்தவர்கள். அவர்கள் பாடிய தேவாரம், அவர்கள் பாடிய பண்கள் இருபத்தி நாலு மொத்த பண்கள் தேவாரத்தில் அமைந்தது இருபத்தி நாலு பண்கள். அந்த பண்கள் வரிசையாக சொல்லிட்டு போனோம்னா நட்டபாடை, தக்கராகம், பழந்தக்கராகம், தக்கேசி, குறிஞ்சி, வியாழக்குறிஞ்சி, அந்தாளி குறிஞ்சி, நட்டராகம், சாதாரி, காந்தாரம், பேந்தை காந்தாரம்.